Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. போன வீடியோவில் தான் நம்ம பேசியிருந்தோம், சென்னையில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான திரையரங்குகள், அதாவது ஃபேன்ஸ் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க, ரசிகர்களின் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஹிணி சினிமாஸ்லையும் சரி, அதே போல் குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய வெற்றி சினிமாஸ்லையும் சரி, ரெண்டு இடத்துலையுமே ஜெயிலர் திரைப்படம் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து நம்பர் ஒன் பொசிஷனை பிடிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே அதை அஃபிஷியலாக வந்து ட்வீட் போட்டிருக்காங்க, வீடியோவாகவே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ சென்னை ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஒரு மையமாக இருந்திருக்கு எப்போதுமே நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டு முக்கியமான தேட்டரில் ரஜினி சார் வந்து கைப்பற்றிருக்காரு இந்த வருஷத்தை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். இப்போ அடுத்தடுத்து நிறைய தேட்டர்ஸ் வந்து அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களோட தேட்டரில் என்ன படம் என்ன வசூல் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்ற மாதிரி. அதில் இப்போ ஒரு நாலு தேட்டர் பற்றினாக்கா சென்னை அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலேருந்து இப்போ வந்திருக்கு. வரதராஜா சினிமாஸ், ஸோ இவங்க இந்த வருஷத்தோடைய top three top five list release பண்ணிருக்காங்க. அதில் ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்துல லியோ இருக்கு, மூணாயிரத்துல பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் இருக்கு, நாலாயிரத்துல வாரிசு, அஞ்சாயிரத்துல துணிவு இருக்கு. ஸோ அடுத்தது சாந்தி சினிமாஸ், அவங்க என்ன சொல்லிருக்காங்கனாக்கா top ten box office collection report போட்டிருக்காங்க. அதுலயும் ஜெயிலர் திரைப்படம் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு, ரெண்டாயிரத்துல பொன்னியின் செல்வன் செகண்ட் பார்ட் இருக்கு, மூணாயிரத்துல துணிவு இருக்கு. அடுத்தது வெற்றிவேல் தேட்டர், அவங்க பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேட்டர், அவங்களுடைய டாப் ஃபைவ் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுலயும் ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு, ரெண்டாயிரத்துல லியோ இருக்கு, மூணாயிரத்துல துணிவு இருக்கு. அடுத்தது விஷ்ணு சினிமாஸ், அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆல் டைம் நம்பர் ஒன் எங்க தேட்டர்ல ஜெயிலர் திரைப்படம் தான் அப்படின்ற மாரி ஆல் டைம் நம்பர் லிஸ்டே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுல ஜெயிலர் திரைப்படம் அவங்களோட தேட்டர்ல வரலாறு காணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை படைச்சு நம்பர் ஒன் பொசிஷன்ல இப்ப இருக்கு. ஸோ நிறைய தேட்டர் அடுத்தடுத்து நிறைய ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்களோட லிஸ்ட்டை. ஸோ அடுத்தடுத்து லிஸ்ட் வரும்போது உங்களுக்கு அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆல் டுகெதராக உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் விட்டுன்னு இருக்கேன். இப்போதைக்கு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நமக்கு lal salaam படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இப்போ இது ஒரு ஆறுதல் பரிசாக ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜெயிலர் திரைப்படம் தான் ஆல்மோஸ்ட் முக்கியமான எல்லா திரையரங்கிலும் நம்பர் ஒன் பொசிஷன் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.